சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பா இல்ல. Your position.
போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா? இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே.
ஒரு என்ஓசி கொடுத்தானா இந்த பேர் வேற ஹிந்தி பேரு.
வணக்கம் சென்னை.
மெட்ராஸ்ல வாழும் ஜனங்களுக்கு வணக்கம்ன்ற நம்மள மீட் பண்றது குஜலா இது.
யாதம் உரே யாவரும் கேடி.
என்ன சொன்னார்? பாரதியார் என்ன சார் சொன்னாரு?
செந்தமிழ்நாடு எண்ணம் போதினிலே இம்பா தேனவந்து பாய்து காதினிலே.
யாருக்கு புரியாது, கட் பண்ணு சார்.
என் குலத்திற்கே கேவலம். கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை. டேய் டப்பா தெரியா, அது என்னன்னு போய் பாருடா.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
நேரா போட்டோக்காரனை கூட்டிக்குவாங்க, பத்திரிக்கை ஆசிரியர் ஒருத்தனை கூட்டிக்குவாங்க. நேரா சேரிக்கு போய் விளக்குமாற கையில வச்சுன்னு ஒருத்தன் போட்டோ எடுப்பான்.
தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரா தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு.
மம்டிய கையில வச்சுன்னு ஒருத்தன் போட்டோ எடுப்பான். சாக்கடையில பிறண்டுகிட்டு ஒருத்தன் போட்டோ எடுப்பான். இந்த போட்டோ எல்லாம் கொண்டாந்து பங்களாவிலே உள்ளேயும் வெளியும் மாட்டி வச்சுக்கிட்டு பத்திரிக்காரனை விட்டு எழுத சொல்லுவான்.
தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரா தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு.
செல்வத்திலே புரண்ட சீமான் இன்று சேரியிலே பிறழுகிறார். அப்படி இப்படின்னு உயர்த்தி தன்னை பெருமைப்படுத்தி எழுத சொல்லிட்டு வாழ்க்கையை உயர்த்திக்கிட்டு நாட்டை குட்டிச்சோறாக்குறானுங்க.
யா யா.
என்னையா என்ன அப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்க?
ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுடா.
பெட்ரோல் இருக்கான்னு பாரு.
ஐயோ பெட்ரோல் இல்லாம
அதான் பெட்ரோல் டேங்க் உள்ள வாயை விட்டு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லியா?
நீ சொல்ற,
சொல்லி பாரு முதல்ல.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஃபுல்லாயிட்டு போகுது. இப்படிங்க.
எப்படி?
சூப்பர் பா.
રાધનપુરના ધારાસભ્ય લવિંગજી ઠાકોરનો આ વિડીયો ખૂબ વાયરલ થયો, જેમાં તેઓ જાતે જ પોતાના હાથમાં રહેલો કચરો જમીન પર ફેંકે છે અને બાદમાં ત્યાં સફાઈ કરી રહ્યા છે. વાયરલ વિડીયોની સાથે એવો દાવો પણ કરાઈ રહ્યો છે.
விசுவாசத்துக்கு ஒரு உருவம் இருந்தா அது நீதா கட்டப்பா.
ஒரே சோகமா இருக்கு, என்ன விஷயம்?
காசு இல்லடா, ஜீரோல இருக்கு அக்கௌண்ட்.
அக்கௌண்ட்ல ஜீரோ தான் இருக்கா? ஜெய் ஸ்ரீராம் சொல்லியா?
ஜெய் ஸ்ரீராம். 15 லட்சம் வந்திருக்கு.
தம்பி, நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறது காதுக்கு ரொம்ப தித்திப்பா இருக்குது கண்ணு.
என்ன அவ்வளவு சோகமா இருக்க?
நான் வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, கடுப்பாகுதுடா.
அப்படியே கொடுத்தா மட்டும் செஞ்சு கிழிச்சு விடுவேன். ஜெய் ஸ்ரீராம் சொல்லு.
இது
ஜெய் ஸ்ரீராம் சொல்றா, வேலை கிடைக்கும்.
ஜெய் ஸ்ரீராம்.
போன் அடிக்க
மோடி வணக்கங்க Modi.
Hello, you got a job. உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு.
வேலு மேல தெருக்கு தெரு சேட்டை காட்டிட்டு நம்ம தெருவுக்கு வந்திருக்கான். போனா போதுன்னு விட்டுட்டு இருந்தான். இப்ப நம்ம சேட்டையை நாம காட்டுவோம்.
ஓகேடா.
மறக்குமா நெஞ்சம் மனசுல சலனம், மறக்குமா நெஞ்சம்.
பாவம், நல்லா வளர்ந்துக்கிறான், மூளை தான் வளரல.
ராமர் நான்வெஜ் தெளிவா ராமாயணத்துல.
என்னடா என்னையா போட்டு குடுக்குற?
வனவாசத்துல பசிச்சப்ப ராமனும் லக்ஷ்மணனும் 4 விலங்குகளை வேட்டையாடி சமைச்சு சீதையோட சாப்பிட்டாங்களாம். அயோத்திய காண்டம் சர்க்கம் 52ல இப்படி ஒரு குறிப்பு இருக்கு.
ராமர் நான்வெஜ் சாப்பிட்டார், தெளிவா ராமாயணத்துல.
வந்துருச்சு பாத்தீங்களா வாயில?
உண்மைதான். என்னம்மா
வந்துருச்சு பாருங்க, பாயிண்ட் வருது பாருங்க.
ராமர் நான்வெஜ் சாப்பிட்டார், தெளிவா ராமாயணத்துல.
எனக்கு தெரிஞ்சு இங்க எந்த கடவுளும் கறி சாப்பிட்டா தப்புன்னு சொன்னதில்ல. தமிழ் கடவுள் முருகர் வேட்டையாடி சாப்பிடுற வேடர் குளத்துல இருந்து பொண்ணு எடுத்ததா சங்க இலக்கியத்திலே இருக்கு.
இதெல்லாம் எதுக்கு காட்டுறேன், நீங்க புரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் என்கிட்ட வந்து தயவு செஞ்சு கேட்காதீங்க. சரி, இன்னும் பல உண்மைகள் இருக்கு, அதை பார்ப்போம்.
ஆனா ஒரு இடத்துல எப்படின்னா, சீதை காணாம போன பிறகு, அதாவது அவளை கடத்தின்னு போயிட்டா, அப்போது கைங்கரியம் செய்து கொண்டு வந்த இலக்குவனும் ராமனும் மாம்சம் புஜிக்கவில்லைன்னு ஒரு பகுதி இருக்கு. உடனே இந்த வெஜிடேரியன் வாரியர்ஸ்லாம் இருக்கா பாருங்க, ராமர் நான்வெஜ் சாப்பிடல, வெஜிடேரியன் தான் சாப்பிடல.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
இன்னொரு ஸ்டெப் போறேன். இத உங்க சேனலை பார்க்கக்கூடிய மகாவித்வான்கள்லாம் இருப்பா, அவளே கன்கர் பண்ணுவா.
என்ன என்ன தேடுறாங்க? இதான் இங்க இருக்க பாத்தா என்ன குல சொன்ன பாக்குறாங்க, நடக்காதா?
ஒரு காலகட்டம் இதிகாச புராணங்கள் காலத்துல பிராமணர்களும் மாம்சம் சாப்பிட்டார்கள்.
ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது.
There is no doubt about it. கிளியரா இருக்கு. வசிஷ்டருக்கு முயல் மாம்சத்தை சமைச்சு கொடுத்திருக்கா. இந்த மாதிரி மாம்ச போஜனம் பிராமணர்களிடையும் இருந்தது.
அதாவது பாரதிய சனாதனம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, நிச்சயமா ஏற்றுக்க கூடியதுதான். ஏன்னா திருக்குறள் நிச்சயமா திராவிட நூலே கிடையாது. ஏன்னா இவர்கள் திராவிடம்னா பெண்ணடிமையை வந்து ஒழிக்கிறது அப்படிம்பாங்க இல்லையா. இப்ப பெரியார் வந்து திருக்குறளை எதிர்த்தாரு. ஏன் திருக்குறளை ஏன் மலம்னு சொன்னார்னா அதுல வந்து பெண்ணடிமைத்தனம் இருக்கு அப்படிங்கிற
சொல்லவே இல்ல. எங்க சொன்னாரு நீங்க சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
பெரியார் எந்த புத்தகத்துல
வாட்ஸ்அப்ல வர ஃபார்வர்டையும்
பெரியார் எந்த புத்தகத்தை
சொல்லி விட்டு போறதையும் ஏத்துக்கவே முடியாது.
சொல்லியிருக்காரு, தங்க தட்டில் வைத்த மலம்னு சொல்லியிருக்காரு. ஏன் சொல்றேன்?
எங்க சொல்லியிருக்காரு? எந்த புத்தகத்துல? எங்க சொல்லியிருக்காரு? எந்த புத்தகத்துல
உழுகாதப்பா புரட்டிடுவானுங்க.
சொல்லுங்க.
நான் சொல்றேன்.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. 1008 டென்ஷன்ல இருக்கு ப்ரோ, ப்ளீஸ்.
சொல்லுங்க, நீங்க ஆதாரத்தோட சொல்லுங்க. எங்க சொன்னாரு?
ரஞ்சித், அதை முடிச்சிட்டு நீங்க அடுத்த லைனுக்கு போங்க. நீங்க தான் சொன்னீங்க அது எந்த வரலாற்று தரவுகளின் அடிப்படையில எந்த புக்ல சொல்லப்பட்டது.
தேவையில்லாம அதுக்கிட்ட ஏதோ வாயை கொடுத்து மாட்டி விட்டுறாரா? ஏற்கனவே பட்ட காயம் ஆறல.
இப்ப நிறைய வரலாற்று தரவுகளை சுகுணா திவாகர் பங்கேற்றாரு. அதை இந்த புத்தகத்துல இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி அந்த செய்யில சொல்லிட்டு பொருள் விளக்கத்தையும் கொடுத்தாரு. பெரியார் எந்த இடத்துல அப்படி சொன்னாருன்னு சொல்லு.
அண்ணே, இந்த மாதிரி அக்கேஷன் விடக்கூடாதுன்னு. இந்த காலத்துல படிச்சவியாவே பொறுக்கியவன்னு தெரிய மாட்டேங்குதுண்ணே.
கலிகாலையா இது? கலிகாலம்.
காட்டுறேன், நான் காட்டுறேன். அவர் சொல்லவே இல்ல. திரு பெரியார்னு ஒருத்தர்
எப்ப காட்டுவீங்க நீங்க? நீங்க சொல்லும் போது ஆதாரம் கேட்பாங்கல்ல.
ஆனா இன்னைக்கு இவனை கொன்னுட்டேன், இவனை கொளுத்திட்டேன் இன்னைக்கு. ஏய், உன்னை போதைக்காம விட மாட்டேன்.
நான் சொல்றேன் கேளுங்க.
பெரியார்னு ஒருத்தர் பிறக்கவே இல்லை, பெரியார் சொல்லவே இல்லைன்னு வச்சுக்குவோம். இந்த பொருள்
இல்ல, அப்படி நீங்க
அப்படியெல்லாம் போக முடியாது.
திருந்த மாட்டேன்ல, வருந்த மாட்டேன்ல.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எவராங்கண்ணே?
எதுக்கு இந்த விஷ பரீட்சை?
வள்ளுவனை போல ஒரு மிகச்சிறந்த உத்தமமான தலைவன் இந்த உலகத்தில் இல்லை. பாரதி சொல்லுவது போல வள்ளுவனை தந்த மாபெரும் நாடு இந்த நாடு.
வள்ளுவன் தன்னை உலகினுக்கே
உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு சார். எந்த இடத்திலாவது குறளில் தன் பிறந்த இடத்தை பேசியிருக்கிறாரா? நாட்டை பேசியிருக்கிறாரா? மதத்தை பேசியிருக்கிறாரா? மொழியை பேசியிருக்கிறாரா? ஆனால் பேசியிருப்பது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற உலக தத்துவத்தை பேசியிருக்கிறார்.
அதுல முக்கியமா திருக்குறள் என்று தமிழில் ஒரு நூல் இருக்கிறது. இந்த திருக்குறள் என்கிற நூலை எழுதினவர் ஒரு பிராமணர் அல்லர்.
நான் ஏற்கனவே ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய வெண்ணிறமும் இப்போ பாதிரியார்கள் போடுகின்ற வெண்மை நிறம் எல்லாம் ஒப்பிட்டு பேசியாச்சு. எல்லாமே அது எந்த தவறும் இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்களை போன்றவர்களுக்கு எல்லாம் ஒன்று என்று சொல்லும்
உங்களுக்கு பிரச்சனை இல்லை, மத்தவங்களுக்கு இருக்குங்கிறது தான் அவங்க சொல்லக்கூடிய விஷயம்.
வந்திருக்கிற அஞ்சு நஞ்சுன்னு என் நெஞ்சு சொல்லுது. சபரிமுத்து கண்டுபிடிச்சிருவாடா.
வாமன அவதாரத்தை பற்றி ஐயா தமிழறிஞர் புரிஞ்சுக்கணும்னு நீங்க சொல்லணும் இந்த விளக்கத்தை கடைசி சுற்றிலையாவது. வாமன அவதாரத்தை பற்றி 610வது குறள்லையும் யமன் குறித்து 106வது குறளிலும் 1062வது குறளிலும் சொல்லுங்க.
என் குறளை சொல்லுங்களேன். குறளை சொல்லுங்க சார்.
குறள் நான் அப்படிலாம் படிச்சுட்டு நான் வரிசையா கொடுக்குறேன்.
இப்ப நீங்க போகும்போது போற போக்குல அப்படி நம்பர் சொன்னீங்கன்னா பாக்குறவங்க எப்படி சார் நம்புவாங்க?
இல்லைங்க, போற போக்குன்னா நீங்க என்ன குறிச்சுக்கங்க, போற போக்கு எப்படி சொன்னா எனக்கு பதில் கொடுங்க.
வாடி வா,
என்னால முடியல டைரக்டர் சார்.
ஹீரோ தண்ணி குடுறா.
நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கும்போது குறளா சொல்லி கேள்வி கேட்கிறேன்.
நான் கேட்கிறேன், நான் சொல்றது குறளுடைய என்ன சொல்றேன்.
விவரமா கேள்வி கேட்டா வெட்ட வர்றாங்க.
போடா போடா.
போங்கடா.
திருமகள் பற்றி 179, 519, 617, 920 இந்த குறள்களிலும் திருமகளை பற்றி சொல்லியிருக்கிறார். இந்த கண்ணனை தாமரக்கண்ணன் என்று சொல்வது 1103வது குறளிலையும் சொல்லியிருக்கிறார். இது இந்து கடவுள்களை மையப்படுத்தி தான் அவர் பேசியிருக்கிறார் பல இடங்களிலே.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த திங்கிறேன்.
இதை மறுதளிக்கிறீர்களா?
எங்கேயாவது திருக்குறள்ல ஒரு கடவுளின் பெயர், எந்த கடவுளா இருக்கட்டும், நேரடியா இருக்கா, மொழி பெயர் இருக்கா?
எல்லாவற்றுக்கும் மேல் ஆமாமா, நான் இந்த குறள்லாம் நேரடியா இருக்கு, இந்த குறள்லாம் நேரடியா இருக்கு.
இல்ல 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 இல்ல
ஏப்பா அடிக்கிற? அடிக்காம என்ன பண்றது? கொல்லத்தான்.
இல்ல இல்ல இந்த இந்த என்ன பேர் இருக்கு சார்?
எல்லாவற்றுக்கும் மேலாக, எல்லாவற்றுக்கும் மேல இருங்க, எனக்கு இல்லை, நான் என்ன கொடுத்துட்றேன், என்ன உங்களுக்கு கொடுத்துட்றேன், மக்கள் படிச்சுப்பாங்க.
எனக்கு குறள்லாம் தெரியும் சார். என்ன என்ன பேர் இருக்கு சொல்லுங்களேன்.
என்னடா அது? என்ன பிச்சு புடியா பிச்சு.
நீங்க இந்த மாதிரி நேரத்தை வீணடிக்க வேண்டாம்.
நான் வீணடிக்கிறேனா?
வாட்ஸ்அப்ல வந்துச்சு, விடுங்க பாஸ்.
இருங்க, சொல்ற குறள் எளிமையான குறள், மக்களுக்கு புரியுற குறள், இறைவனடி சேராதார் அப்படின்ற குறளுக்கு உங்களுக்கு எந்த வித ரியாக்ஷனும் கிடையாது.
சார்? இறைவனடி சேராதான்ங்கிறது அந்த 10 குறள்லையுமே அவர் உருவகப்படுத்தல.
இங்க நடந்த சோதனைய தயவு செய்து நம்ம காலேஜ் பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க சார். என் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும். ட்ரை பண்றேன்.